இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
சட்டசபையில் இடைக்கால பட்ஜெட்டை வாசித்த தங்கம் தென்னரசு முன்பெப்பொழுதும் இல்லாத சவால்களை தமிழக அரசு சந்தித்து வருவதாகவும் நிதி ஒதுக்கீட்டில் தமிழக அரசை மத்திய அரசு வஞ்சிப்பதாகவும் தெரிவித்தார். மத்திய அரசின் நிதி பகிர்வு முறையில் மாற்றம் செய்ய வேண்டியது அவசியம் எனவும் தெரிவித்தார். நாமக்கல், திருவண்ணாமலை, விருதுநகர், நெல்லை, கன்னியாகுமரி, ஈரோடு, நாகை, கரூர், புதுக்கோட்டையில் ரூபாய் முன்னூற்றி எண்பத்தி எட்டு கோடியில் மினி தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைக்கப்படும் என சட்டசபையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். கடந்த நான்கு ஆண்டுகளில் எண்பத்தி நான்கு பழமையான கோவில்களை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது. பத்தொன்பது முக்கிய கோவில்களில் ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று தங்கம் தென்னரசு கூறினார். தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறைக்கு எழுநூற்று பதினெட்டு கோடி ரூபாயும், உயர்கல்வித்துறைக்கு எட்டாயிரத்து ஐநூற்று ஐந்து கோடி ரூபாயும், பள்ளிக் கல்வித்துறைக்கு நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தங்கம் தென்னரசு தெரிவித்தார். தூத்துக்குடியில் ஐந்தாயிரத்து இருநூறு கோடி ரூபாயில் கப்பல் கட்டும் தளம் அமைக்கப்படும் என அறிவித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு இருநூற்று பத்தொன்பது கோடி ரூபாயும், நீர்வளத்துறைக்கு பத்தாயிரத்து எழுபத்தி ஆறு கோடி ரூபாயும், மின்சாரத்துறைக்கு பதினெட்டாயிரத்து தொன்னூற்றி ஒரு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
தமிழகத்தில் பத்து புதிய கைத்தறி பூங்காக்கள் மற்றும் ஆரணியில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு கைத்தறி பூங்கா ரூபாய் இருபத்தி நான்கு கோடியில் அமைக்கப்பட்டு வருவதாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. ஒன்று புள்ளி அறுபது லட்சம் நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் தென்னரசு தெரிவித்தார். நடிகர் சிவகார்த்திகேயன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மனைவி ஆர்த்தியுடன் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் ரசிகர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியன் மற்றும் அதிமுக முன்னாள் எம் எல் ஏ மனோகரன் ஆகிய இருவரும் தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து தவெகவில் இணைந்தனர்.
தமிழகத்தில் இதுவரை ஆறு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டம் மூலமாக பத்தொன்பது லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் மாணவர்கள் பயனடைந்து வருவதாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. திருக்குறளை ஐக்கிய நாடுகள் சபை மொழிகளில் மொழிபெயர்க்கும் பணி நடைபெற்று வருவதாக தங்கம் தென்னரசு தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட துறைகளில் இளைஞர்கள் வளர திட்டங்கள் தீட்டப்படும் என்றார்.
காலை உணவு திட்டத்திற்காக ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. அன்பு கரங்கள் திட்டத்தால் பத்தாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு குழந்தைகளும் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் இருபத்தி ஏழு லட்சம் மூத்த குடிமக்களும் பயன்பெற்றுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழர்களுக்கு மூன்று கட்டங்களாக அறுநூற்று முப்பது கோடி ரூபாயில் வீடுகள் கட்டித்தரப்படும். அயல்நாடு வாழ் தமிழர்கள் தமிழ் கற்க பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். மூன்று மணி நேரத்தில் ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் மகளிர் வங்கிக் கணக்குகளில் ஐந்தாயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வரவு வைக்கப்பட்டது. மகளிர் உரிமைத் தொகைக்காக ஆறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிய முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி என சட்டசபையில் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியன் மற்றும் அதிமுக முன்னாள் எம் எல் ஏ மனோகரன் ஆகிய இருவரும் தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து தவெகவில் இணைந்தனர். நடிகர் சிவகார்த்திகேயன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மனைவி ஆர்த்தியுடன் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் ரசிகர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
இரண்டு மாதத்தில் இரண்டாயிரம் பேருக்கு டெங்கு, கொசுக்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம். அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திமுக ஆட்சி அமைந்த முதல் நாளில் இருந்தே மக்கள் சுகாதாரத்தில் தொடர்ந்து அலட்சியம் காட்டப்படுகிறது. தெருநாய், கொசு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதில் அரசு தொடர்ந்து தவறி வருகிறது. மழை, குளிர்காலம் முடிந்து கோடை ஆரம்பிக்கும் சூழலில் தமிழகம் முழுவதும் கொசுக்கள் உற்பத்தி பெருகி மக்களை வதைக்கிறது. அதிமுக ஆட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலத்தில் கொசுக்களை ஒழிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கொசு மருந்து அடிக்கும் பணியாளர்களை திமுக அரசின் சுய விளம்பரத்திற்கு பயன்படுத்துவதே கொசு அதிகரிப்புக்கு காரணம். இரண்டு மாதமாக கொசு மருந்து அடிக்கும் பணிக்கு யாரும் வரவில்லை என சென்னை மக்கள் புகார் சொல்கின்றனர். இரண்டு மாதத்தில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் டெங்குவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொசு ஒழிப்பு பணிகளை மேற்கொள்ள சென்னை மாநகராட்சி பதினாறு கோடியே நாற்பது லட்சம் ஒதுக்கீடு செய்ததாக கூறப்பட்டது. ஆனால் அந்த பணம் எங்கே போனது என்பதுதான் கேள்வி. இதிலும் ஊழல் நடந்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கொசுக்களை கூட ஒழிக்க முடியாமல் தன்னை தானே பெருமை பேசி வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். கொசுக்களை ஒழிக்க மருந்தடிக்கவும், வீடு வீடாக சென்று தண்ணீர் தேங்கியுள்ளதா என ஆய்வு செய்யவும், காய்ச்சல் முகாம்கள் நடத்தவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் உடல் நலத்தோடு விளையாடும் கொசுக்களை ஒழிக்க முடியாமல் நிற்கும் திமுக ஆட்சிக்கு மக்கள் விரைவில் முடிவு கட்டுவார்கள் என பழனிசாமி தெரிவித்துள்ளார். Annamalai யின் குறுக்கு விசாரணையில் பாலு தடுமாற்றம். எனக்கு கடன் தந்தது என் மகன் என்பது எனக்கு தெரியாது. தமிழக பாஜ முன்னாள் தலைவர் Annamalai மீது திமுக எம்பி பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கு சென்னை சைதாப்பேட்டை கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது.
Annamalai நடத்திய குறுக்கு விசாரணைக்கு பாலு பதிலளித்தார். முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி, நான் மத்திய அமைச்சராக இருந்தபோது பத்து பெரிய கப்பல்களை வாங்கியதாக பேட்டியளித்துள்ளார். இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரல் நான்கில் பத்திரிகையில் செய்தி வெளியாகியிருப்பதாக கேள்வி எழுப்புகிறீர்கள். இந்த வழக்கிற்கும் நீங்கள் கேட்கும் கேள்விக்கும் சம்பந்தமில்லை. என்னை பற்றி அழகிரி அப்படி சொல்லியிருப்பதாக நீங்கள் கூறுவது உள்நோக்கத்துடன் சொல்வதாகும். மேலும் அழகிரி அளித்த பேட்டியில் நான் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பத்து மீன்பிடி கப்பல்கள் வாங்கியதாகவும் அதன் மூலம் தொழில் செய்து லாபம் ஈட்டுவதற்காக என்ன விலை கொடுத்தாவது சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார் என நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். அப்படியானால் அழகிரிக்கோ அல்லது உங்களுக்கோ அந்த திட்டம் குறித்து எதுவும் தெரியவில்லை. இரண்டாயிரத்தி பதினான்கில் தேர்தல் நேரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நான் பத்துக்கும் மேற்பட்ட கப்பல்கள் வாங்கியதாக பொய்யான தகவல்களை வெளியிட்டு பேசினார். அதுபோல் நீங்கள் குறிப்பிட்டு சொல்லும் செய்திகள் உள்ளன. தஞ்சாவூர் வடச்சேரி கிராமத்தில் வடச்சேரி பாதுகாப்பு குழுவினர் என் குடும்பத்தினர் நடத்தும் சாராய ஆலையை கண்டித்து ஆண்டுதோறும் கருப்பு தின அமைதி ஊர்வலத்தை நடத்துவதாக தெரிவிக்கிறீர்கள். அது பற்றி எனக்கு தெரியாது. அவ்வாறு சொல்லப்படுவது சாராய ஆலை அல்ல, அது ரசாயன தொழிற்சாலை. அதில் நான் ஒரு பங்குதாரர் மட்டுமே. அறுபத்தெட்டு ஆண்டு காலமாக பொது வாழ்வில் இருக்கும் எனக்கு சொந்த ஊரில் நடக்கும் போராட்டம் குறித்து தெரியாது என சாட்சியம் அளிப்பதாக நீங்கள் கூறுவதை ஏற்க முடியாது. அந்த போராட்டம் ஒரு நிறுவனத்திற்கு எதிரானது, தனிப்பட்ட முறையில் எனக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. நீங்கள்தான் உங்கள் வீட்டு வாடகையை நண்பர்கள் செலுத்துவதாகவும் நீங்கள் அணிந்திருக்கும் ஐந்து லட்சம் மதிப்புள்ள கைகடிகாரத்தை நண்பர்கள் கொடுத்ததாக சொல்வதுதான் பொய். நீங்கள் உங்கள் மனைவி பெயருக்கு பனிரெண்டு ஏக்கர் பதினோரு சென்ட் என இரண்டு நிலத்தை பிரதீப், பெருமாள்சாமி உட்பட பதினான்கு பேரிடமிருந்து ஒவ்வொரு நிலத்திற்கும் தலா இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் கொடுத்து நான்கு கோடியே ஐம்பது லட்சத்திற்கு கிரயம் பெற்றுள்ளீர்கள். சமீபத்தில்தான் நீங்கள் அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்றீர்கள். அப்படியானால் உங்களுக்கு நிலம் வாங்க ஏது பணம்? உங்கள் மைத்துனர் மற்றும் சிலர் செங்கல் தயாரிப்பு ஆலை நடத்துகின்றனர். அந்த ஆலையின் பங்குதாரர் ஒருவர் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதன் காரணமாகத்தான் உங்களை தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மாற்றிவிட்டனர். எனக்கு ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம், என் மனைவி பேரில் ஆறு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளேன். இக்கடனை டிரைன் இம்பெக்ஸ் என்ற நிறுவனத்திடம் வாங்கியுள்ளேன். அந்த நிறுவனத்தை யார் நடத்துகின்றனர் என கேட்டால் தெரியாது. என் மகன் ராஜ்குமார் அதன் உரிமையாளர் என்றால் அது குறித்து எனக்கு தெரியாது. அதை கவனிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அந்த நிறுவனத்திற்கு ஜிஎஸ்டி வரி பதிவு ரத்து செய்யப்பட்ட நிலையில் தொழில் செய்யாத நிறுவனத்திடமிருந்து நான் கடன் பெற்றதாக சொல்வது கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் முயற்சி என்றால் அது சரியல்ல என பாலு கூறியுள்ளார்.
ஓலா எலக்ட்ரிக் வரலாறு காணாத சரிவு.
ஓலா எலக்ட்ரிக் மொபிலிட்டி பங்குகள் நேற்றைய வர்த்தக நேர முடிவில் ஏழு சதவீதம் சரிவை கண்டு இதுவரை இல்லாத அளவுக்கு பங்கு விலை இருபத்தி எட்டு ரூபாய் எண்பது பைசாவாக குறைந்தது. மின்சார இருசக்கர வாகனங்கள் தயாரிப்பு மற்றும் விற்பனையில் ஈடுபட்டுள்ள ஓலா எலக்ட்ரிக் டிசம்பருடன் முடிந்த மூன்றாவது காலாண்டில் நானூற்று எழுபது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியிருந்தது. முந்தைய ஆண்டு இதே காலத்தில் ஆயிரத்து நாற்பத்தைந்து கோடி ரூபாய் வருவாய் ஈட்டிய நிலையில் இது ஐம்பத்தைந்து சதவீத சரிவாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்டில் பங்குச்சந்தையில் எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு பட்டியலிடப்பட்ட ஓலா எலக்ட்ரிக் பங்கு விலை அறுபத்தி இரண்டு சதவீதம் வீழ்ச்சி கண்டுள்ளன. இப்போதைய விலையிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதம், அதாவது பங்கு விலை இருபது ரூபாய் என்ற அளவுக்கு சரியக்கூடும் என எம்காய் குளோபல் நிறுவனம் கணித்துள்ளது. இரண்டு மாவட்டங்களில் ஆலை. திருவள்ளூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் புதிய ஆலைகள் அமைப்பதற்கு தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. தலைமைச் செயலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த மினிபியா மிட்சுமி நிறுவனம் செமி கண்டக்டர், மோட்டார், சென்சார்கள், மின் சாதனங்கள் தயாரித்து வருகிறது. இதன் துணை நிறுவனமான என் எம் பி மினிபியா இந்தியா நிறுவனம் திருவள்ளூரில் உள்ள மஹிந்திரா ஆர்ஜின்ஸ் தொழில் பூங்காவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கோடி ரூபாய் முதலீட்டில் செமி கண்டக்டர்கள், ஐசிக்கள் உள்ளிட்டவை உற்பத்தி செய்யவும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் அமைக்கவும் முன்வந்துள்ளது. இதன் மூலம் ஆயிரத்து நானூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி சிப்காட் பூங்காவில் விண்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை உற்பத்தி தொகுப்பு அமைப்பதற்கும் விமான இயந்திரங்கள், கியர் பாக்ஸ் உதிரி பாகங்கள் உற்பத்தி ஆலை அமைக்கவும் ஏக்வஸ் குழுமம் முன்வந்துள்ளது. இதற்காக நான்காயிரம் கோடி ரூபாயை இந்நிறுவனம் முதலீடு செய்ய உள்ளது. ஏழாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். மரணத்தின் பிடியில் ஏழு வீரர்கள். பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஏழு நாள் கெடு. பாகிஸ்தானின் பெரிய மாகாணம் பலுச்சிஸ்தான். இதை தனி நாடாக அறிவிக்க வலியுறுத்தி பல குழுக்கள் கிளர்ச்சிகளில் ஈடுபடுகிறது. பலுச்சிஸ்தானில் பெரும்பான்மையாக உள்ள பலூச் இன மக்களின் ஆயுத குழு பலூச் விடுதலை படை பி எல் ஏ என அழைக்கப்படும் இந்த குழுதான் அரசுக்கு எதிராக போராடும் முக்கிய அமைப்பு. ஜனவரி முப்பத்தொன்று முதல் பிப்ரவரி ஆறு வரை பி எல் ஏ மற்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் கடுமையாக மோதினர். இரண்டு தரப்பிலும் பலர் கொல்லப்பட்டனர். பலூச் விடுதலை படையைச் சேர்ந்தவர்களை பாகிஸ்தான் பாதுகாப்பு படை கைது செய்து சிறையில் அடைத்தது. அவர்களை விடுவிக்க பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த பதினேழு பேரை பி எல் ஏ சிறைப்பிடித்தது. இதுகுறித்து அந்த அமைப்பின் ஊடக பிரிவான ஹக்கல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ராணுவ வீரர்கள் பதினேழு பேரை சிறைப்பிடித்திருக்கிறோம். அவர்களில் பத்து பேர் பலூச் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் உரிய எச்சரிக்கை செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். மற்ற ஏழு பேரை விட பலூச் போராளிகளை விடுவிக்கும் பேச்சுக்கு அரசு தயாராக வேண்டும். இல்லையென்றால் ஏழு நாளில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.